இன்னைக்கு தங்குமிடம், உணவு இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். எம்என்சி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த எம்என்சி நிறுவனங்களில் கொடுக்கப்பட்டிருக்க வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு வருடத்திலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். அடுத்ததாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தால் பதினாறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து உங்களுக்கு சம்பளம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இதுவே இவங்க கொடுத்துருக்க ரிலவெண்ட்டில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ்லேருந்து முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஹைக் பண்ணி கொடுக்க இவங்க தயாராக இருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருபதாயிரம் நீங்கள் சம்பளம் வாங்கின்னு இருக்கீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்துலேருந்து இருபத்தாறாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப் டு முப்பத்தைந்து வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த நிறுவனத்தில் என்ன போஸ்டிங்காக ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிஎன்சி, விஎம்சி, ஹெச்எம்சி ஆப்ரேட்டருக்கான ஆட்கள் தான் இவங்களுக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவச தங்குமிடம், அது மட்டும் இல்லாமல் உணவு வழங்கப்படுது. மந்த்லி அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஓடி பார்த்தீங்கன்னா அதற்கான தனி அமௌண்ட் உங்களுக்கு வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இயர்லி இன்க்ரிமெண்ட், அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷனும் அவைலபிள் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமழிசை மற்றும் அம்பத்தூர் பகுதியில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.